வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக கரசரமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்படிங்க, இதுதான் என்னோட டெக்னாலஜி. சரி அதை விடுங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வேலைக்கு போகிறாருங்க மல்லிகிட்ட சொல்லிட்டு. அவர் வேலைக்கு போகிற முத நாளே டிப்டாப்பாக போகலனாலும் பரவாயில்ல, ஒரு டீசெண்டான ட்ரெஸ்ஸில் போகணும், நீங்கள் பழைய ட்ரெஸ் போட்டு போனால் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக மல்லி கஷ்டப்பட்டு கடத்தெருவு ஏறி இறங்கி பேண்ட் ஷர்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து விஜயும் ஏன் மல்லி இந்த கஷ்டத்துலன்னு சொல்லி கேட்க, நீங்கள் எப்பவுமே கோட் சூட் போட்டே வேலைக்கு போனவர், இப்போ திடீர்னு இந்த மாதிரி போனால் நல்லா இருக்குமா, அதனால் இது என்னோட சின்ன பரிசு, இதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல நம்ம விஜயும் ஆசை ஆசையாக வாங்கிக்கிறாருங்க. சரி மல்லி அப்படியே ஆகட்டுன்னு அதை வாங்கிட்டு வேலைக்கு போகிறாரு. இதுக்கப்புறம் வேலைக்கு போன இடத்துல புது புதுசாக என்ன பிரச்சனைகளை சந்திக்க போகிறாரு, அந்த இடத்துல ராஜேஸ்வரி என்னென்ன குடைச்சல் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிலையோ இல்லை பெரிய இடத்துல போயிட்டோ வேலை செய்யலை, ஓகேங்களா. மல்ல விஜய் நம்ம ராஜேஸ்வரி போன உடனே ஆ ஹோ பல்லே பல்லேன்னு டைலாக்கெல்லாம் விட்டு விஜய் வேலையை விட்டு தூக்க, அவரு போகிறது டிரைவர் வேலை. ஸோ இந்த இடத்துல இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, அசால்ட்டாக ச மனுஷன் சமாளிச்சுட்டு போயிடுவார். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் மல்லி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு மனுஷன் டிப் டாப்பாக கிளம்பி மாசா கிளாஸாக போயிட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி வீட்டை விட்டு வெளியே கிளம்பி கடைக்கு போயிட்டுருக்காங்க, காய்கறிலாம் வாங்க. அப்பா நம்ம ராஜேஸ்வரி வழக்கம் போல தாங்க காரை டர்ருன்னு வந்து டர்ருன்னு பிரேக் அடிச்சு நிப்பாட்டேன். நம்ம ராஜேஸ்வரிக்கு எவன் லைசன்ஸ் கொடுத்தானே தெரியலைங்க. எப்போ பாரு வண்டி என்னடானா இப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி ஓவராக சீனை போடுறாங்க. இவங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சொன்னீங்களான்னா அதுக்கேற்ற மாதிரி ராஜேஸ்வரியை தக்காளி ஜூஸ் புளிஞ்சிடலாம், ஓகேங்களா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கு நடுவில் வேறு என்னென்ன நடக்க போகுதுன்னு கேட்குறீங்களா? விஜய் வேலைக்கு போவார், புது பிரச்சனைகள் வரும். ராஜேஸ்வரி இப்போ சண்டை போட்டு போயிட்டாங்க, அடுத்து அவங்க புது மாஸ்டர் பிளான் போடுவாங்க. இந்த மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்க போது. எப்படியும் இன்னொரு இந்த வாரம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு ஆல்ரெடி இந்த வாரம். ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாகவே இப்படி தான் போகும். அடுத்த வாரம் பாதி வரைக்கும் இந்த சீன் இப்படியே தான் இழுத்துட்டு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்னென்ன புது புதுசாக மாற்றங்கள் சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பேசலாம். இன்னொரு விஷயம், இத்தனை ஏடா ஃபேஸ் காட்டல, இப்போ மட்டும் ஃபேஸ் காட்டுறதுன்னு கேட்குறீங்க. அது ஒரு பெரிய கதைங்க. ஹேர் கட் பண்ண போன இடத்துல கொஞ்சம் ஷார்ட் கட் பண்ணுறா அப்படின்னு சொன்னேன், லைட்டாக சைட்லன்னு சொன்னேன். பையப்புள்ள என்ன மூடில் இருந்தான்னு தெரிலிங்க. எடுத்து தான் ட்ரிம்மரை நானும் அந்த மசாஜ் மாதிரி பண்ணுவாங்களே அப்படியே தூங்கிட்டேன். வச்சு தீட்டி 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 மொத்த முடியும் வலிச்சு எடுத்துட்டான். ஸோ அதனால் முடி இல்லாத காரணத்தினால் சில நாட்களாக நான் வீடியோ போடவில்லை. தற்போது சிறிது முடி வந்துள்ளது. சரி, அதனால தான் இப்போ வீடியோ போடலாம். ஏன்னா அந்த டைமில் என் மூஞ்ச பக்கத்து நானே யாரான்ற மாதிரி இப்போயே அப்படி தான் தெரியுதுங்க. ரொம்ப வயசான ஆள் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ என் ஹேர் ஸ்டைலே மாற்றி என்னோட கே இதை மாற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு துக்கத்துக்கு நாளாகிட்டான். அவன் மேலே மான நஷ்டீடு வழக்கு போடலான்னு தான் பார்த்தேன். நீ ஏன் தூங்குனேன்னு திரும்ப என் மேலே வழக்கு போட்டால் என்ன பண்ணுறதுன்னா அமைதியாயிட்டேன். இல்லைனா ஒரு கோடி ரூபாய் மான நஷ்டீடு வழக்கு போட்டு இந்த ஹேர் கட்டை சரி பண்ணியிருப்பேன். சரி விடுங்க, இதனால தான் இத்தனை வீடியோ போடல. ஸோ இனிமேல் பேச காட்டி போடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை இது செட் ஆகலடா, உன் ஃபேஸ் கட்டே சரியில்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் அதையும் சொல்லிடுங்க. நான் மறுபடியும் பழையபடி அந்த வீடியோ போடுறேன். மறுபடியும் ஹேர் ஸ்டைல்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அழகாக சின்ன பையன் ஆகிட்டு மீசை கீசெல்லாம் எடுத்துகிட்டு ட்ரிம் பண்ணிட்டு ஷேவ் பண்ணிட்டு நீட்டாக க்ளீன் ஷேவ் பண்ணி அழகாக வீடியோ போடுறேன். நீ வீடியோ போடுறதுன்னு சொல்லு, அது ஏன்னா அழகாக போடுறேன்னு அப்படின்னு நாலு பேர் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நீங்கள் என்ன நினச்சாலும் எனக்கு கேட்குது, என்ன மாயமோ மந்திரமோ தெரில. ஸோ நண்பர்களே, மல்லிசையில் இதுக்கு என்ன அப்புறம் என்னென்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்கும்போது தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் இன்னொரு அஞ்சாறு நாளைக்கு யார் என்ன வீடியோ போட்டாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வழியில் ஒரே கண்டென்ட் தான் திரும்ப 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 அரைக்க போகிறோம். வேறு வழியே இல்லைங்க. வேறு எதுவும் புதுசாக வரப்போகிறது இல்லை. அது நினைக்கும் தான் மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் சில மல சேஞ்சஸ் நடந்தது. அதுக்கப்புறம் தான் விறுவிறுப்பாக சுவா ஒரு மறுபடியும் ஒரு வாரம் போகும், மறுபடியும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மறுபடியும் அப்படியே இப்படியே தாங்க போயிட்டுருக்கோம். வேறு வழி இல்லை. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் நண்பர்களே, ஒமானில் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸ்கின்னு பூரா பிளாக் ஆகிடுச்சு. ரொம்ப வெயிலுங்க, முடியல. இப்போ கூட பாருங்கள், வேலைக்கு ரெடியாகி தான் உட்காந்துட்டு அவ்வளோதான் கிளம்ப போகிறேன். ஸோ யாராவது ஒமானில் இருக்கிறவங்க ஏன்னா தெரியாமல் தனமாக அந்த வீடியோ பார்த்தீங்களா, மறக்காமல் தண்ணி நல்லா குடிங்க, நிம்மதியாக தூங்குங்க, டைமுக்கு தூங்குங்க, ஓகேங்களா? அன்டைம்லலாம் சும்மா சுற்றாதீங்க. ஏன்னா ஹீட்டு அப்படியே ஒரு மாதிரியாக டிப்ரெஷன் ஆகுதுங்க. Thank you so much. Tata, see, bye.